திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஏத்தியே என்னுள்ளம் நிற்காமல் எப்பொழுதும் மாத்தினி வெண்கோட்டு மதமுகத்து தூத்தழல் போல் செக்கத்திருமேனி செம்பொற்கழங்கை முக்கட்கடையானை முன்.
என் நிற்கமால் எப்பொழுதும் மாத்தினி வெண்கோட்டு மதமுகத்து தூத்தழல் போல் செக்கத் திருமேனி செம்பொற் கங்கை முக்கட்கடாயானை முன்.
இது 11ஆம் திருமுறையில் 21வது பாடல். மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை. விநாயகர் துதியிலிருந்து பாடுறோம். அருமையான பாடல் கேட்டீங்க. குமரகுருபரர் அருளி செய்த
கந்தர் கலிவெண்பா முருக கந்தன்
திருச்செந்தூர் கந்தர் கலி வெண்பா இன்னைக்கு 4வது பாடல். இது முடிஞ்சது. இது பாடிட்டு sakalakala Valli malai 4வது பாடலை பார்க்க போகிறோம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பூரணமாய் நித்தமாய் போக்குவரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திர சாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும்.
பூரணமாய் போக்குவரவும் உணர்வும் காரணமாய் கதியாகி தாரணியில் இந்திரஜாலம் புரிவோர் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் வாழ்வது போல்
நம்ம குமரகுருபரர் 5 வயது வரையும் பேசாம இருந்த குழந்தைய அவங்க அப்பா அம்மா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு 40 நாள் விரதம் இருந்து ஒரு வேளை மட்டும், அதுவும் உப்பில்லாமல் சாப்பிட்டு குழந்தைய பேச வைக்கணும்னு முருகர்கிட்ட வேண்டிக்கின்னு இருக்கும்போது 45வது நாள் என்னடா ஒன்றுமே நடக்கலையே, குழந்தை பேசலையேன்னு ஆதங்கப்பட்டவங்களுக்கு அருமையாக அவர் பாட்டுக்கு பேசுகிறாராம்.
40 நாள் விரதம் இருந்தாங்க. 2 நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுது.
உங்களுக்கு கவனிக்கவே இல்லையா.
பார்க்க
அதுக்கப்புறம் அந்த கந்தர் கலி வெண்பாவை பாடுறாராம். 45வது நாள் அப்படி ஒரு திருச்செந்தூர் முருகனால் அதிசயம் நடந்து அவரும் நிறைய பாடல்களை மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடி பாடி மீனாட்சி அம்பாள் அவர் கழுத்து, அந்த அம்மா கழுத்தில் போட்டிருந்த முத்துமணி மாலையை இவர் கழுத்தில் போட்டு, அதுக்கப்புறம் காசிக்கு போய் அங்கே மடம் நிறுவ போன இடத்துல அந்த ராஜாவுக்கு தமிழ் தெரியாது, அவருடைய லாங்குவேஜில் பேசணுன்னா இவருக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ நம்ம சரஸ்வதியை வேண்டி sakalakala Valli மாலை பாடி
வள்ளி மலை பாடி அதை அந்த மொழிக்கு பார்க்கணும்.
அந்த மொழியில் அவர் பேசினோடனே இவருடைய அருமை பெருமெல்லாம் தெரிஞ்சு அப்படி ஒரு உதவி ஒத்தாசி பண்ணாராம், மடமும் நிறுவனாராம். அந்த மாதிரி எப்படி பாருங்க, இறைவனுடைய திருவருளிலிருந்து 8 திக்கும் நம்மளுடைய புகழ் பரப்பலாம் அப்படின்றத இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க.
மொழியில் கற்றுக்கினார், படிக்கணும்.
நம்ம இந்த நவராத்திரி திருநாளில் சரஸ்வதி பூஜைக்கு அருமையான sakalakala Valli malai இதை பாடி குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல கல்வி வளர்ச்சி வரும், படிப்பு திறன் மேலும் மென்மேலும் உயரும், படிச்சுட்டு இருக்கிறவங்க வேலை இல்லைன்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். எல்லாம் சகல விதமான ஐஸ்வர்யமும் பெருகிறதுக்கு sakalakala Valli malai. இன்னைக்கு சகலகலாவல்லி மாலையில் 4வது நாள் பாடல் வாங்க. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணிந்து அருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழும் தமிழ்ச் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலா வல்லியே.
பெருக பணிந்து அருள்வாய் வடநூல் கடலும் கேட்கும் தமிழ் செல்வமும் தொண்டர் நின்று காக்கும் கருணைக்கடலே சகலகலமே
அம்மா கலைமகளே, கடல் போன்ற வடமொழி நூல்களையும் சிறந்த செழுமையான தமிழ் நூல்களையும் தொண்டர்களுடைய சிறந்த நாவில் நிலைக்கச் செய்து காப்பவரே கருணை கடலே.
தமிழ் நூல்களையும் தொண்டர்களுடைய காப்பவரே கருணைக்கடலே. அனைவரும்
அனைவரும் விரும்புகின்ற வகையில்
சிறந்த பாடல்களை
சிறந்த பாடல்களை இயற்றும் திறமையும் பல துறைகளில் தோய்ந்த கல்வியும் சுவையான சொற்களுடன் பேசுகின்ற திறமையும் எங்களுக்குள் பெருகும்படி செய்தருளுங்கள்.
மற்றும் திறமையும் சுவையான சொற்களுடன் பேசுகின்ற பெருகும்படி செய்தருள்க.
அனைத்து கலைகளுக்கும் அரசியே தங்களை வணங்குகிறோம். பார்த்தீங்களா, நம்ம இதில் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த புரிகிற மாதிரி இந்த பொருளோடு நாங்கள் வந்து இதை போடுறோம்.
அர்த்தம் சொல்லுகிறது.
இப்போ நம்ம இதில் ஏதாவது மிஸ் பண்ண முடியுமா பாருங்கள். அனைவரும் விரும்புகின்ற வகையில் சிறந்த பாடல்களை இயற்றும் திறமையும் பல துறைகளில் தோய்ந்த கல்வியும் சுவையான சொற்களுடன் பேசுகின்ற திறமையும் எங்களுக்குள் பெருகும்படி செய்தருளும்.
சிறந்த பாடல்களை திறமையும் பல துறைகளில் தோய்ந்த கல்வியும் சுவையான சொற்களுடன் பேசுகின்ற திறமை
சின்ன குழந்தையிலேருந்து திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையும் கல்விக்கு அரசி இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நம்ம மாணிக்க வாசகரையே ஊம குழந்தைய பேச வைக்கணும்னா இப்போ சிவபெருமான் சொன்னார், நீங்கள் வாணியை வணங்கி ஒரு பாடலை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பாடின உடனே அதுக்கப்புறம் அவர்
சரஸ்வதி இதற்கு கலைவாணி
அந்த குழந்தைய பேச வச்சார். அது அந்த பாடல் வந்து திருவாசகத்தில் பூசுவதும் வெந்நீர் உண்பதும் பொங்கரவம் அப்படின்னு சொல்லி பாடுவார்.
பாடுவார்.
அந்த மாதிரி எவ்வளோ அருமையான விளக்கத்தோடு நம்மளுக்கு இந்த சகலகலாவல்லி மாலையை கொடுத்துருக்காரு. இதை தினந்தோறும் கேளுங்க, குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி வளம் பெருகும். தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணி தருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழும் தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலா வல்லியே.
பணிந்தருள்வாய் தேக்கும் தமிழ் செல்வமும் காக்கும் கருணை சகலகலாவல்லி
தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழும் தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே.
சொல் சுவை நின்று காக்கும்
இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க. உங்களுக்கு நாம் ராகமாக பாடணுன்றதுலாம் இல்லை, எனக்கு இப்போ என்ன ராகமாக தெரியுது, இப்படி படித்தா கூட போகிறோம். தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணி தருள்வாய் வடநூல் கடலும் தேக்கும் செழும் தமிழ்ச் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலா வல்லியே.
காக்கும் தமிழ் செல்வம் தொண்டர் காக்கும் சகலகலாவல்லி
அம்மா, உன்னுடைய அருளை எங்களுக்கு கொடுமா. நாங்கள் படிப்பு அறிவையும் இந்த உலக அனுபவ அறிவையும் நல்லா பெறணும் அப்படின்னு சொல்கிறது வேண்டிக்குங்க. வேண்டியதையெல்லாம் பாடி பணிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.